தெளிவு செய்ய விரும்புகிறேன். முஸ்லிம்களான நாங்கள் பைபிளை இறைவனுடைய வார்த்தைகள் என்று நம்புவதே இல்லை. பைபிளில் இருக்கும் சில வசனங்கள் இறைவனுடைய வார்த்தைகளாக இருக்கலாம் என்று நாங்கள் நம்புகிறோம். அதில் தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகள் உள்ளது, வரலாற்றாசிரியர்களின் சொற்கள் உள்ளன, வெறுப்பூட்டும் தகவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அப்படிப்பட்ட தகவல்களை யாராவது என்னிடம் வந்து ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்றாலும் அப்படிப்பட்ட தகவல்களை படிக்க இயலாது. ஆபாசமான அதிகாரங்களும் ஆபாசமான தகவல்களும் இருக்கின்றன, முரண்பாடான கருத்துக்களும் இருக்கின்றன. பைபிள் இறைவனுடைய வார்த்தைகள் என்று நான் நம்பவில்லை.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஆராய்ந்து பாருங்கள் குரூப்பில் இருக்கிற ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஜாகிர் நாயக் அவர்கள் பேசின ஒரு சில வார்த்தைகளை குறித்து பார்த்தீர்கள். அதாவது வேதாகமத்தை தேவனுடைய வார்த்தையே அல்ல அப்படின்னு சொல்லி அவர் வேதாகமத்தை அவமானப்படுத்தும்படியாய் சில காரியங்களை சொன்னாங்க. அது உண்மையா அப்படின்னு கேட்டோம்னா அவங்களுடைய குரான்ல இருந்தே அதை நான் உங்களுக்கு விளக்கி காட்ட விரும்புகிறேன். அவங்களுடைய குரான்ல இருந்து வேதம் பொய்யானதா, வேதனுடைய வேதாகமத்தினுடைய வார்த்தையில நம்பக்கூடாதுன்னு குரான் சொல்லுதா அப்படிங்கிறத நம்ம குரான்ல இருந்தே பார்ப்போம். அப்பந்தான் அவங்களுக்கும் புரியும், நமக்கும் புரியும். பைபிள் உண்மையானதுங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்கணும், அவங்களும் தெரிஞ்சுக்கணும். அதாவது முக்கியமானது குரான்ல ரெண்டாவது அத்தியாயம் நான்காவது வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. நபியே, நல்லா கவனிங்க, நபியே இன்னும் அவர்கள் உமக்கு அருளப்பெற்ற வேதத்தின் மீதும், அதாவது குரானின் மீதும், உமக்கு முன்னர் அருளப்பட்ட பைபிளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, உமக்கு முன்னர் அருளப்பட்டவை மீதும் நம்பிக்கை கொள்வார்கள், இன்னும் ஆகிரத்தை அதாவது மறுமையை உறுதியாய் நம்புவார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் ஐந்தாவது வசனம் தொடர்ந்து பேசுகிறது, இவர்கள் தாம் தங்கள் இறைவனின் நேர்வழியில் இருப்பவர்கள், மேலும் வெற்றியாளர்கள் என்று சொல்லி குரானின் இரண்டாவது அத்தியாயம் நான்கு மற்றும் ஐந்தாவது வசனங்கள் கூறுகிறதை குறித்து பார்க்கிறோம். ஒருவேளை அவங்க பைபிளை நம்பல அப்படின்னா குரானுடைய வார்த்தைகள் பொய் அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா குரான் தெளிவாய் சொல்லுகிறது, அவர்கள்தான் வெற்றியாளர்கள், அவர்கள் தான் நேர்வழியில் நடக்கிறவர்கள். பைபிளை நம்பணும், பைபிளை அவங்க நம்பினா தான் நேர்வழியில நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வேதமான திரு குரான் சொல்லுகிறது. சரி, அது மட்டும் இல்லாம இன்னொரு சாட்சியையும் விட்டு விட்டு வைத்திருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாவது அத்தியாயம் தொண்ணூத்தி நான்காவது வசனம். அது தெளிவாய் சொல்லுது, அது இன்னும் தெளிவா விவரமா சொல்லுது. அது என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வாசிக்கிறேன். நபியே, நாம் உம் மீது இறக்கியுள்ள இவ்வேதத்தில், அதாவது குரானில் சந்தேகம் கொள்வீராயின், குரான் மேல உனக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா நபியே, நான் உங்ககிட்ட இறக்குன அந்த குரான் மேல உனக்கு சந்தேகம் வந்துச்சுன்னு வச்சுக்கயேன், நீ என்ன செய்யணும் தெரியுமா? உமக்கு முன்னர் உள்ள வேதத்தை, அதாவது பைபிளை ஓதுகிறார்களே அவர்களிடம் கேட்டு பார்ப்பீராக. இது நான் சொல்லல, தமிழ்ச்செல்வன் சொல்லல, இது குரான் சொல்லுது. குரான் மிக தெளிவாக சொல்லுகிறது. அதாவது அந்த குரானை ஓதுகிற மனிதர்கள் குரான்ல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்க யார்கிட்ட கேட்கணும்னா பைபிளை படிச்சுக்கிட்டு இருக்க நம்ம கிட்ட வந்துதான் அவங்க கேட்கணும். இது அவங்களுடைய திருக்குரானே தெளிவா சொல்லுது, நான் சொல்லல, குரான் தெளிவாய் சொல்லுகிறது. அவர்களுக்கு அந்த திருக்குரானோட வசனங்கள்ல எதுலையாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்க பைபிளை வாசிக்கிற, பைபிளை ஓதுகிற நம்ம கிட்ட வந்து அவங்க கேட்கணும்னு சொல்லி அல்லாவே அவங்களுக்கு சொல்ற மாதிரி குரான் எழுதியிருக்கிறது. ஒருவேளை நம்ம குரானை வந்து தேவனுடைய வார்த்தை அப்படிங்கிறது துளி கூட நம்ம நம்புறது கிடையாது, நம்ம நம்புறதே கிடையாது. ஏன்னா பைபிள்ல குரானோட பேர் இல்லை, ஆனா குரான்ல பைபிளோட பேர் இருக்கு. அவங்க பைபிளை நம்பியே தீரணும் அப்படிங்கிறது உண்மை. நம்ம நம்பணுங்கிறது நம்ம வேதத்துல போடல, ஆனா அவங்க நம்பியே தீரணும், அவங்க சந்தேகம் நம்ம கிட்ட வந்து கேட்கணும்னு சொல்லி அவங்களுடைய வேதத்துல தெள்ள தெளிவா போட்டு இருக்கிறது. ஆகவே நம்முடைய வேதம் தான் உண்மையான வேதங்கிறதுக்கான எல்லாவித ஆதாரங்களும் இருக்குது. அவங்களுடைய வேதம் உண்மைங்கிறதுக்கான ஆதாரம் கிடையாது. ஆகவே ஜாகிர் நாயக் ஒரு முட்டாள்தனமான பதிவுன்னு அந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்காரு. அவர் வந்து பைபிள் உண்மைங்கிறத நம்பவே இல்லை, முஸ் இஸ்லாமியர்களாகி நாங்கள் நம்புறதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படி நம்பலைன்னா அவங்க இஸ்லாமியரே கிடையாது. அவங்களுடைய வேதமாகிய திருக்குறானை அவர் நம்புறவரும் கிடையாது. இது அவங்களுடைய திருக்குரான் சொல்லுது, நான் சொல்லலை, அவங்க திருக்குரான் சொல்லுது. ஆகவே நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நம்ம வேதம் தான் உண்மை. ஜாகிர் நாயக் சும்மா வாய் பேச்சுக்கு அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் சொன்னாரு, வேதத்தை எவ்வளவு காசு கொடுத்தாலும் நான் படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நமக்கு ஆயிரம் ரூபா தரேன் இந்த பைபிளை படி அப்படின்னு சொன்னா படிக்க மாட்டேன்னு சொன்னார். படிக்காம இவ்வளவு வசனத்தை மனப்பாடமா வச்சிருக்காரு. அவர் கண்டிப்பா படிச்சிருக்காரு, அதுல இருக்கிற எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறது உண்மை. அப்புறம் நான் ஆயிரம் ரூபா கொடுத்தா கூட படிக்க மாட்டேன்னு சொல்றதுல என்ன? அடுத்ததாக அவர் பேசுகிறார், அதாவது வேதம் என்பது ஒரு ஆபாசமான சம்பவங்கள் நிறைந்ததாகவும் ஆபாச புஸ்தகமாகவும் ஆபாச அதிகாரங்கள் நிறைந்ததாகவும் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் இந்த வேதத்தை எட்டு முறைக்கு மேல வாசிச்சிருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில இது எனக்கு ஒரு ஆபாச புஸ்தகமாகவே தெரிஞ்சது கிடையாது. இந்த புஸ்தகத்தை யார் யார் என்னென்ன மனநிலையோட படிக்கிறாங்களோ அவங்கவுங்களுக்கு அது அப்படி அப்படிதான் தெரியும் அப்படிங்கிறது உண்மை. வேதத்தை வாசித்த ஒரு விஞ்ஞானி, அதாவது ஒரு சயின்டிஸ்ட் வேதத்தை வாசித்தாரு. ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரத்தை வாசிக்கும் போது அவருக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதாவது என்ன சந்தேகம்னா, ஆதாமுக்கு தேவனாகிய கர்த்தர் அயர்ந்த நித்திரையை வர வைத்தார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பார்த்தோம்னா, அப்போ ஒரு மனுஷனுக்கு அயர்ந்த நித்திரையை வர வைக்க முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. அதன் விளைவாக அவருடைய கண்டுபிடிப்பு மயக்க மருந்து அவர் கண்டுபிடிச்சார். இது எல்லாம் உலகமே அறிஞ்ச விஷயம். செய்தியாளர்கள் வந்து கேட்கும் பொழுது அவர் தைரியமா சொன்னார், நான் பைபிளை வாசிச்சேன் அதை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது எல்லாருக்குமே அறிந்த ஒரு விஷயம். தாமஸ் ஆல்வா எடிசன் அதிகமாக பைபிள் வாசிக்கிற ஒரு மனிதர். மேலும் அது மட்டும் இல்லாம ஒரு மருத்துவர் இதை படிக்கும் பொழுது அவருக்கு மருத்துவ சம்பந்தப்பட்ட காரியங்கள் தெரியும். ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது அந்த இடத்துல எசேக்கியாவுக்கு அத்திப்பழ அடையை போட்டு அவனை சுகப்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்லி வருது. அதை பார்க்கும்போது அது ஒரு மருத்துவருக்கு ஒரு மருத்துவம் அதுல இருக்குது, அதோட மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குவாரு. மேலும் அது மட்டும் இல்லாமல் லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்தை பார்க்கும் பொழுது அந்த இடத்தை திராட்சை ரசமும் எண்ணெயையும் கொண்டு வியாதிகள் அந்த காயப்பட்ட இடத்துல கட்டுனாங்க அப்படின்னு சொல்லி வருகிறது. அதை பார்க்கும்போதும் அது ஒரு மருத்துவருக்கு தேவையான ஒரு கா காரியங்கள் வருகிறது. கட்டிடக்கலை நிபுணர் அதை படிக்கும்போது அவங்களுக்கு அதுக்கு தேவையான காரியங்கள் இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி காரியங்கள் இருக்கும். ஜாகிர் நாயக் இது என்ன எண்ணத்தோட படிச்சிருந்தாருன்னா அவருக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்திருக்கும். அது படிக்கும்போது இப்படி தோணுதுன்னா அவர் அந்த எண்ணத்தோட படிச்சிருப்பாரு அப்படிங்கிறதான் உண்மை, வேற எதுவும் கிடையாது. ஆகவே அவர் ஒரு பொய்யான காரியத்தை சொல்லுகிறார். வேதத்தை அவங்க நம்பணும் அப்படிங்கிறது அவங்களுடைய வேதத்திலே இருக்கிற ஒரு சத்தியமான காரியம். அதை நாம் முதலாவது ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்ம இன்னைக்கு பார்த்த காரியங்கள்லாம் உண்மையானதும் சத்தியமானதுமா இருக்கிறது. குரான்ல வேதத்தை நம்பணும் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டு இருக்கிறது. வேதத்துல சந்தேகம் இருந்துச்சுன்னா அது இங்க போய் கிறிஸ்தவர்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே தயவு செய்து இந்த ஜாகிர் நாயக் பரப்புகிற துருபதேசங்கள், தேவையில்லாத காரியங்களை யாருமே நம்ப வேண்டாம். அதை ஆராய்ந்து பார்த்து இவர் சொல்றது பொய் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிற அளவிற்கு நம்ம கிட்ட ஆதாரங்கள் அநேகம் இருக்கிறது. அதனால தயவு செய்து இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் ஆஹ் நம்பாம வேதாகமத்தை மாத்திரம் நம்புகிற பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பம். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு தாமே இந்த குரூப்பில் இருக்க ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.